ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிறிஸ்பாக காரம் சாரமாக சமோசா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு ஒரு கப்பு மாவு, உப்பு ஒரு ஸ்பூனு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தட்டு போட்டு மூடிடுங்க. இது உள்ளே வைக்கிறதுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் லெமனு, கொஞ்சம் விருப்பப்பட்டிங்கன்னா கொஞ்சம் கேரட் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு சாட் மசாலாலாம் ஏதாவது நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் ஜா சேர்த்துக்குங்க. நான் எதுவும் சேர்த்துக்கல. இது எடுத்து நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிசைஞ்சு வச்ச மாவை நல்லா தரட்டிக்கலாம். எந்த சைஸு வேணுமோ அந்த சைஸு நீங்கள் வந்து சமோசாவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. நான் சின்ன சின்ன சமோசா தான் பண்ண போகிறேன். ஆனியன் சமோசா. மாவு வந்து நல்லா தரட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் தரட்டி எடுத்துட்டேன். பத்து சப்பாத்தி வந்தது. மேலே வந்து கோட்டிங் போகிறதுக்கு மைதா பேஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சப்பாத்தியை வந்து கொஞ்சம் ஈரப்பதம் போகிறதுக்காக நம்ம வந்து தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஈரப்பதம் மட்டும் போகட்டும். எல்லாத்தையும் எடுத்துட்டேன். சுட்டு எண்ணெய் வச்சு காஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம சமோசாவை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். சப்பாத்தி மாவு எடுத்து கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக இந்த ஷேப்பில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை இது உள்ள நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸு வேணுமோ, பெருசாக வேணும்னா பெருசாக, இல்லை இந்த சைஸே போதும் அப்படின்னிங்கன்னா இந்த சைஸு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் ஒரு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் டிவி பார்த்துட்டே நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சமோசா கூட நம்ம வந்து டிவி பார்த்துட்டே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் இப்போ நம்ம ஈரப்பதம் இருக்குது, அதாவது மைதாவை வந்து நம்ம வந்து மேலே கோட்டிங் கொடுத்தோம் இல்லையா, அந்த ஈரப்பதத்துக்காக நான் தவாவை கொஞ்சம் சுட வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிடுறேங்க. அந்த தவா மேலேயே இந்த சமோசாவை நான் வந்து அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் இருந்தோடனே பாருங்கள், நல்லா அப்படியே எவ்வளோ ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம சமோசா நம்ம போட்டோம்னா எண்ணெயே பிடிக்காதுங்க. லைட்டாக கோல்டு ப்ரௌன் வர சொல்ல நம்ம எடுத்துடலாம். சூப்பரான சமோசா ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாவுக்கு ஒரு பத்து சமோசா இந்த சைஸில் வந்ததுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு மாவு போட்டுக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா சுட சுட நல்லா காரம் சாரமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.